வணக்கம் நேயர்களே. மதுபானம் அருந்துவிட்டு முச்சக்கர வண்டியை செலுத்தியவர்கள் வேன், கப்ரக வாகனம், முச்சக்கர வண்டி எரிந்து சாம்பராக இருக்கிறது. என்ன நடந்தது பார்ப்போம் விரிவாக இந்த செய்தியில். இலங்கையில் இருவேறு இடங்களில் இரு சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. ஒன்று வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் நானாட்டன் முருங்கன் பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியை இரு குடும்பஸ்தர்கள் முச்சக்கர வண்டியில் சென்றிருக்கின்றார்கள். இருவரில் இருவருமே நல்ல மதுபோதையில் இருந்திருக்கின்றார்கள். மதுபோதையில் முச்சக்கர வண்டியை செலுத்தி கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது வீதி கண்காணிப்பில் இருந்த போக்குவரத்து போலீசார் அவர்களை வழி மறைத்து சோதனை செய்ததில் இருவருமே மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தியமை தெரிய வந்திருக்கிறது. வாகனம் ஓட்டியவரும் மதுபோதையில் இருந்தார், பின்னால் இருந்தவரும் மதுபோதையில் இருந்தார். அதில் ஒருவர் நானாட்டன் பகுதியைச் சேர்ந்தவர், மற்றவர் மன்னார் அரிப்புத்துறையைச் சேர்ந்தவர். இருவருமே குடும்பஸ்தர். இருவரையும் கைது செய்த போலீசார் வாகனத்தை போலீஸ் நிலையம் கொண்டு சென்றார்கள். அதைத் தொடர்ந்து மன்னார் நீதிமன்றில் இவர்களை முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக பதியப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே வாகனங்களை மதுபோதையில் செலுத்தினால் அவர்கள் கட்டாயமாக கைது செய்யப்பட்டு அந்த குற்றத்தின் கீழ் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்பது அல்லது தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இலங்கையில் இருக்கக்கூடிய சட்டம். அந்த சட்டம் தெரிந்திருந்தும் வாகன சாரதிகள் மதுபோதையில் வாகனங்களை செலுத்துவது ஒரு அநியாயமான செயற்பாடு இல்லையா? அது அவர்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்தும், மற்றைய வாகனங்களை ஓட்டுகின்றவர்கள் வீதியால் செல்கின்றவர்களுக்கும் பாரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதுபோல நாங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தியையும் பார்த்திருப்பீர்கள். அதில் பாதுகை பிரதேசத்தில் மூன்று வாகனங்கள் வீட்டில் எரிந்த நிலையில் காணப்படக்கூடிய அந்த செய்தியும் நீங்கள் ஏலவே பார்த்திருந்தாலும் கூட நாங்கள் இதனோட தொடர்படுத்துவதுடைய காரணம் என்னவென்று சொன்னால், வாகனங்களை வீதியில் செலுத்துவதும் ஆபத்து, வீட்டில் நிறுத்தி வைத்தாலும் ஆபத்து. அந்த செய்தியில் அந்த அக்கம் பக்கம் எவருமே உள்ளே வராத மாதிரி பாதுகாப்பு இருந்தும் ஒரு வாகனத்தில் தீ ஏற்பட்டு மற்ற வாகனங்களுக்கும் பரவியதா அல்லது திட்டமிட்டு யாரும் எரிக்கப்பட்டதா விடயங்கள் இன்னும் போலீசாரால் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே வாகனங்களை நாங்கள் சரியான முறையில் வீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக கூறுகிறோம் இந்த செய்திகளூடாக. ஏனென்றால் வீட்டிலிருந்து வாகனங்களை வீதிக்கு கொண்டு வருகின்ற பொழுது வாகனங்களுடைய நிலையை நாங்கள் பரிசோதித்தல் கட்டாயமானது. ஒரு சாரதியாக வாகனங்களுக்கு சரியாக காற்றிருக்கிறதா, பிரேக் பிடிக்கிறதா, கண்ணாடி தெரிகிறதா, எல்லா இன்ஜின் வகை என்னமா இருக்கு, எல்லாவற்றையும் பரிசோதித்த பின்னர் நீங்கள் வெளியில் வருவதுதான் பாதுகாப்பானது. தற்செயலாக வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டு எரிந்த வாகனங்கள் வீதியில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எரிந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? பாரிய அனர்த்தம் நிகழ்ந்திருக்கும். வாகனத்தை ஓட்டியவர், அதில் இருந்தவர்கள், வீதியால் சென்றவர்கள் எல்லோருக்கும், ஏனைய வாகனங்கள் எல்லாவற்றுக்கும் அது பரவி இருக்கக்கூடும். எனவே மதுபானங்களை அருந்திவிட்டு வாகனங்களை செலுத்துவது என்பதும், எழுந்தமானத்திற்கு வீதிகளுக்கு வாகனங்களை பரிசோதிக்காமல் கொண்டு வருவதும் பாரிய அனர்த்தங்களை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த செய்திகள் உதாரணங்களாக இருக்கின்றன. இந்த இரண்டு சம்பவங்களும் இலங்கையில் தான் இடம்பெற்றிருக்கிறது.
அதில் மன்னார் மாவட்டம் நானாட்டன் முருங்கன் பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியை ஓட்டிய மதுபானம் அருந்திய குடிமகன்கள், அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, குடும்பஸ்தர்கள், அந்த நிலையை உணராமல் அவர்கள் மதுபானம் அருந்திவிட்டு முச்சக்கர வண்டி செலுத்தியிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் பொதுவாக பெரிய பெரிய டிப்பர் வாகனங்கள், கனரக வாகனங்களை செலுத்துகின்றவர்கள். அதே போல ஏ ஒன்பது வீதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு செல்லுகின்ற பஸ் சாரதிகளும் சில வேளைகளில் இந்த தவறுகளை விடுகிறார்கள். அதற்கு அவர்கள் கூறுகின்ற விளக்கம், நாங்கள் நித்திரை முழிக்கிறோம் என்பதாக சொல்லப்பட்டாலும் கூட நூற்றுக்கு நூறு வீதம் அது தவறானது. வாகனங்களை செலுத்துகின்ற பொழுது மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு துணையாக இன்னொரு சாரதியையும் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். உங்களுக்கு தூக்கம் வருகின்ற போது நீங்கள் அதை மாற்றி அவரை விட்டுவிட்டு நீங்கள் தூங்க வேண்டும், பிறகு மாறி ஓட வேண்டும். அதை விடுத்துவிட்டு உங்களை நம்பியுள்ள நூற்றுக்கணக்கான பயணிகளுடைய உயிரையும் நீங்கள்லாம் பொறுப்பாக வைத்து ஓடுகிறீர்கள். உங்களுடைய தூக்கம் அல்லது கவனயீனம் அவ்வளவு உயிர்களையும் பொறுப்பிலிருந்து விலக்கி வைக்கும். எனவே மிக அவதானமாக செயற்படுங்கள். அதற்காகத்தான் இந்த செய்திகளை நாங்கள் பதிவிடுகிறோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.